Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்த ஒரு மிக முக்கிய புதிய அறிவிப்பு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா யூபிஐ மூலமாக, அதாவது Google Pay, PhonePe, Paytm இந்த மாதிரி யூபிஐ மூலமாக நீங்கள் பணம் அனுப்புறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ நார்மலாக ஒரு நூறுரூபாயிலிருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் அனுப்புறீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து அவங்களுக்கு, அதாவது ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு போய் சேராமல் இருந்திருக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு திரும்ப வராமல் இருந்திருக்கலாம். இந்த மாதிரி பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா என்பிசிஐ வந்து ஒரு முக்கியமான புதிய அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் போன்ற யூபிஐ ஆப்கள் மூலம் பரிவர்த்தனைகளை செய்யும் ஒட்டுமொத்த பேங்க் கஸ்டமர்களுக்கும் என்பிசிஐ என்று அழைக்கப்படும் இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம், அதாவது National Payment Corporation of India அப்படிங்கிறது புது விதிகளை கொண்டு வந்துள்ளது. இந்த விதி பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் அமலுக்கு வந்தது அப்படிங்கிறாங்க. இனிமேல் உங்களது யூபிஐ பரிவர்த்தனைகளில் பணம் எடுக்கப்படும் போது இந்த விதிகள் மாற்றங்கள் கொண்டு வரப்பட உள்ளது. யூபிஐ பரிவர்த்தனை சார்ஜ் பேக்கில், அதாவது யூபிஐ டிரான்சாக்ஷன் சார்ஜ் பேக் அப்படின்னு சொல்லுவோம், அந்த விதிகள் தான் பார்த்தீங்கன்னா இப்போ கொண்டு வந்திருக்காங்க. யூபிஐ பரிவர்த்தனை சார்ஜ் பேக் என்பது யூபிஐ ஆப்கள் மூலம் பரிவர்த்தனை செய்யப்படும் போது தொழில்நுட்ப கோளாறு அல்லது மோசடி அல்லது சிக்கல் போன்ற எதிர்பாராத காரணங்களால் பணம் டெபிட் செய்யப்பட்டால் அந்த பணத்தை திரும்ப பெற இது பயன்படுகிறது. ஸோ நம்ம இன்றைய காலகட்டத்தில் நம்ம நிறைய பார்த்துருப்போம். நம்ம ஏதாவது ஒருத்தருக்கு வந்து யூபிஐ மூலமாக பணம் அனுப்புகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஏதாவது டெக்னிக்கல் மிஸ்டேக்னாலேயோ அல்லது ஏதாவது ரிஸ்க் ஃபேக்டர்னாலேயோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் பார்த்தீங்கன்னா டெபிட் பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கிரெடிட் ஆகாது, நமக்கும் வந்து அது ரிட்டர்ன் ஆகாது. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து திரும்ப பெற இது பயன்படுகிறது இந்த சார்ஜ் பேக் விதிமுறைகள் அப்படிங்கிறாங்க. ஸோ அதாவது ஒரு முறைக்கு இருமுறை பணம் டெபிட் செய்யப்படுவது, ஆன்லைனில் ஆர்டர் செய்யும் போது ஒரு பொருளுக்கு இரண்டு முறை பணம் டெபிட் செய்யப்படுவது, உங்களுக்கு டெலிவரி செய்யப்படாத பொருளுக்கு பணம் டெபிட் செய்யப்படுவது போன்ற உங்களது கவனத்துக்கு வராமலேயே உங்களது பணம் எடுக்கப்பட்டால் அதை பெறுவதற்கு இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் சார்ஜ் பேக் முக்கியமாக உதவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுபோன்று பணம் எடுக்கப்பட்டால் அந்த பணத்தை திரும்ப பெறும் கோரிக்கையை உங்களது பேங்க் தொடங்கும். அந்த கோரிக்கையை பணம் சென்றடைந்த பேங்க் அங்கீகாரத்துடன் உங்களுக்கு அந்த பணம் திரும்பி அனுப்பப்படுகிறது. ஆனால் உங்களது பேங்க் அதனை கோரிக்கையை செயல்படுத்தும் முன்பே பணத்தை எடுத்த பேங்க் உங்களது பணத்தை அனுப்பவும் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பக்கம் நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரி மோசடிகள்லாம் நடக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் நமக்கு ரிட்டர்ன் ஆகவே ஆகாது. ஆனால் இந்த யூபிஐ டிரான்சாக்ஷன் சார்ஜ் பேக் மூலமாக நம்ம இதை பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நம்ம எந்த ஒரு ரெக்வஸ்ட்டும் கொடுக்காம அதே மாதிரி எந்த ஒரு ஃபைலும் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பணம் நம்மளையே வந்து சேர்ந்தடையுமாங்கிறாங்க. பணம் வந்துவிட்டதால் அந்த கோரிக்கை நிராகரிக்கப்படுவதற்கும் அல்லது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் இடையே குழப்பம் மற்றும் சிக்கல் ஏற்படுகிறது. இந்த சிக்கலை சரி செய்வதற்காகவே இந்திய தேசிய கொடுப்பனவு கழகம், அதாவது என்பிசிஐ அப்படின்னு சொல்லுவோம். இந்த புதிய சார்ஜ் பேக் விதிகளை கொண்டு வந்துள்ளது. இந்த விதிகள் மூலம் கோரிக்கைகள் ஆட்டோமேட்டிக்காக செயல்பட இருக்கிறது அப்படிங்கிறாங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா ஸோ அந்த ரெக்வஸ்ட்டை ஏற்றுக்கிட்டு அதை வந்து நமக்கு வந்து சப்மிட் பண்ணி கொடுக்கும். அதாவது பணத்தை திரும்ப பெறுவதற்கு சார்ஜ் பேக் கோரிக்கையானது பரிவர்த்தனை, அதாவது கிரெடிட்டை உறுதிப்படுத்துதல், டிசிசி அப்படின்னு சொல்லுவோம், டிரான்சாக்ஷன் கிரெடிட் கன்ஃபர்மேஷன், அல்லது திரும்ப பெறும் கோரிக்கை ரெய்ஸ்டு ரிட்டர்ன் ரெக்வஸ்ட். அதாவது நம்ம ஏதாவது டிரான்சாக்ஷன் பண்ணி அந்த பணம் வந்து போயிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ அந்த பணத்தை எப்படி பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ரெக்வஸ்ட் பண்ணுறது அப்படிங்கிறது எல்லா அடிப்படையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் முறையில் நடக்கும் அப்படிங்கிறாங்க. இதன் மூலம் பணம் பெறப்பட்ட கோரிக்கைகள் தானாகவே நிராகரிக்கப்படும் அப்படிங்கிறாங்க. அதேபோல் பணத்தை பெற வேண்டிய கோரிக்கைகள் தானாகவே அங்கீகரிக்கப்படும். இதனால் பணத்தை அனுப்பிய மற்றும் பெற வேண்டிய பேங்குகளுக்கு இடையே நீடிக்கும் சிக்கல் மற்றும் குழப்பம் முடிவடைய இருக்கிறது. இதனால் யூபிஐ பரிவர்த்தனை செய்யும் கஸ்டமர்களுக்கும் வேகமாகவும் சிரமம் இல்லாமல் தவறாக எடுக்கப்பட்ட பணம் வந்து சேர்ந்துவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதற்கு முன்னாடி என்பிசிஐ வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, யூபிஐ பரிவர்த்தனை ஐடிகளில், அதாவது யூபிஐ டிரான்சாக்ஷன் ஐடின்னு சொல்லுவோம், இந்த விதிகளை கொண்டு வந்திருக்கிறது. இந்த விதிகள் மூலம் பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதலே அமலுக்கு வந்துவிட்டது. இந்த சார்ஜ் பேக் விதி மூலம் பணம் அனுப்பும் போது ஜெனரேட் செய்யப்படும் பரிவர்த்தனை ஐடிகளில் சிறப்பு எழுத்துக்கள், அதாவது ஸ்பெஷல் கேரக்டர் வந்து தடை செஞ்சாங்க. நம்ம ஆல்ரெடியே ப்ரீவியஸ் வீடியோலாம் பார்த்துருப்போம். ஸோ பிப்ரவரி ஒன்றாம் தேதியிலிருந்து நம்ம எதுவுமே வந்து ஸ்பெஷல் கேரக்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதாங்க. இந்த சிறப்பு எழுத்துக்கள் அடங்கிய பரிவர்த்தனைகள் நிராகரிக்கப்படுகிறது. எண் எழுத்து, அதாவது ஆல்ஃபா நியூமரிக்கல் அப்படிங்கிறது மட்டும்தான் பார்த்தீங்க அப்படின்னா அதில் இருக்கணும். அதே மாதிரி நம்பர்ஸ் இருக்கணும். அதே மாதிரி அட் சிம்பிள், ஆஷ் சிம்பிள் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ இது மாதிரி அடங்கிய பரிவர்த்தனை ஐடிகளுக்கு அனுமதி கொடுக்கப்படுகிறது. ஆனால் கஸ்டமர்களுக்கு பாதிப்பு கிடையாது. அந்தந்த யூபிஐ ஆப்புகளே அந்தந்த பரிவர்த்தனை ஐடிகளை ஜென்ரேட் செய்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த யூபிஐ ஆப் மூலமாக நம்ம முக்கால்வாசி பணம் பரிவர்த்தனை எல்லாம் செஞ்சுட்ருக்கோம். அதனால் என்பிசிஐ பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதிய விதிகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ரெண்டு மாதத்துலேயே ரெண்டு விதிகள் கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி விதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கேரக்டர் வந்து யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இனிமேல் வந்து சப்போஸ் நீங்கள் யாராவது பணம் அனுப்புகிறீங்க, யூபிஐ மூலமாக அனுப்புகிறீங்க அப்படின்னா ஸோ அவங்களுக்கும் போகாமல் உங்களுக்கும் வராமல் இன்பிட்வீனில் பேங்க் சர்வர் இஷ்யூ இந்த மாதிரி ஏதாவது சிக்னல் இஷ்யூ இந்த மாதிரி அதுபோக மோசடி இதெல்லாம் இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து ரெக்வஸ்ட்டை எடுத்துகிட்டு ஸோ அந்த ரெக்வஸ்ட்டை வந்து ப்ராசஸ் பண்ணி கொடுக்கும். அந்த ப்ராசஸ் பண்ணுற ச சமயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் வந்தடைந்துடும் அப்படிங்கிறாங்க. ஸோ இதுக்காக நீங்கள் பேங்க்கோ அல்லது நுகர்வோர் நீதிமன்றம் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுக்க தேவை கிடையாது. இனிமேல் ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இந்த என்பிசிஐ வந்து சார்ஜ் பேக் அப்படிங்கிற இந்த விதிமுறைகளை வந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதல் நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இந்த நியூஸ் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக தான் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.